வாழ்க்கை புதுமையானதாக மாறும் வாழ்க்கையில் உயிரோட்டம் தெரியும் அந்த வாழ்க்கைக்கு அன்புக்குரிய பழைய தவறுகள் குற்றம் குறைகள் உள்ளத்துல ஏற்பட்ட பாவங்கள் எல்லாத்துக்கும் தௌபா வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் எப்பொழுது ஒரு மனிதன் அல்லாஹ் எனக்கு போதும் என்று அல்லாவை நோக்கி சென்று விட்டால் இதைத் தகும்சி அத்தை துகார்வலா என்னுடைய அடியான இன்பால் நடந்து வந்தால் நான் ஓடி வருவேன் என்றா சொல்கிறானே நீங்க நடந்து போங்க சோதரிகளே மெதுவா போங்க அல்லாஹ் அல்லாஹளை அழைச்சி திருக்கிறான் நடந்தாது போங்க அல்லாஹ் ஓடி வருவேன் என்று சொல்றான் எனவே சொல்கிறான் சகோதரர்களை அல்லாஹ் செஞ்ச அருள்களுக்கே நம்மளால் நன்றி செலுத்த முடியவில்லை திரும்ப திரும்ப நம்ம கேட்கிறோம் என்றால் அல்லாஹ் கேட்க சொல்றான் தந்து கொண்டே இருப்பான் அல்லாஹ் கருணையாளன் அன்பாளன் ஹஸ்பன் அல்லா அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் ஒருவன் சொல்லிவிட்டால் அவன் போதுமானவனாக ஆகி விடுகிறான்